ஷிஃபாவுல் லிக்குல்லிதா. என்ன நோய் இருக்குது? கருஞ்சீரகம். அன்றைக்கு ஒரு ஆய்வாளர் மருத்துவ குறிப்பு எழுதுகிறார், ராத்திரி படுக்கும் போதோ பகலிலோ கருஞ்சீரகத்தை சும்மா ஒரு அஞ்சு விதை அப்படி எடுங்க, கையில எடுங்க, எவ்வளவு வருது? ஒரு பத்து பதினஞ்சு விதை வரும். அந்த கருஞ்சீரகத்தை அப்படி வாயில போட்டுட்டு ஒரு மிடர் தண்ணி குடிச்சிருங்க. அல்லாஹ்வுடைய கிஃப்ட் என்ன கிடைக்கும் தெரியுமா? ஹார்ட் அடப்பே வராது என்றார். ஹார்ட் அடப்பு வராது. எவ்வளவு பெரிய காலம்! மருத்துவம் வளர்ந்து வரும் இந்த காலத்திலும் பல்வேறு உடலில் நோய்களை குணப்படுத்துகிற சக்தி கருஞ்சீரகத்துக்கு உண்டு என்று இன்றைய ஆய்வு சொல்லுகிறது. கொஞ்சம் இவ்வளவுதான் கருஞ்சீரகத்தை வாயில போட்டு பெரிய மருந்தெல்லாம் செய்யல, லேசா வாயில போட்டு விழுங்கிட்டு ஒரு மட தண்ணியை மட்டும் குடிச்சிருங்க, உங்களுக்கு பல்வேறு நோய்களுக்கு சிஃபா, குறிப்பா ஹார்ட் அடப்பு வராது என்கிறார்கள் பெருமானார். அப்பத்து சௌதா ஷிஃபாவுல் லிக்குல்லிதா, கருஞ்சீரகத்தை பயன்படுத்துங்கள், எல்லா நோய்க்கும் ஷிஃபா என்றார்கள்.